வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான டாடா 407 கோச்சை நம்ம தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்க்குற இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2015 மாடலுங்க. நவம்பரில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. 2015 மாடல் 2023இல் கரூர் கேபிஎஸ் கோச்சில் வந்து வண்டியை ரீவால்வ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலுமே பெயிண்டிங் சொல்லணும் தரமாக இருக்குங்க. மெட்டாலிக் ஃபினிஷிங் கொடுத்த மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த கேவு எல்லாமே வந்து வண்டி அந்த ஷீட்டு அப்படியே பெண்டாக இருக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த வண்டி எப்சின்னு பார்த்தீங்கன்னா 13 மாதமும் இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதமும் லைவில் இருக்குங்க.
ரெண்டு ஓனரில் தாங்க இருக்குது.
இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணத்தில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அவ்வளோ அங்கே தான் வரணும்.
டபுள் டேக்ஸு கட்டியிருக்கிறாங்க. 2023 மாடல் பாடின்றதுனால எல்லா ஃபீச்சருமே அப்டேட் பண்ணியிருக்காங்க.
லைட்டிங்காக இருக்கட்டும், ஆடியோ வீடியோ, பெயிண்டிங்கு, வண்டி கண்டிஷனுமே பார்த்திங்கன்னா 2015 மாடல்லாம் ரொம்ப தரமாக இருக்குண்ணா, 100% இருக்குண்ணா இன்ஜினு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். உள்ளே அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு சப்பு சீட்டு, எல்லா சீட்டுமே எஸ்கேல போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்தது. அங்கே பாருங்கள், ஒரு லேசர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, கிறிஸ்டல் பால் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி 43 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்குறாங்க, ஸ்மோக்கர் கொடுத்துருக்குறாங்க, ஏர் டோர் வந்துருங்க, ஏர் ஹார்ன் வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏர் கிளச்சு வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தர்றேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. ஆனால் வண்டி மூலமே பக்காவான கண்டிஷன்லாம் நான் ரொம்ப எப்போவுமே நீட்டாக வச்சுருப்போம்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இன்ஜினுமே பக்காவான குவாலிட்டியில் இருக்கும். நாங்கள் வந்து அதிகமாக ஸ்பீடாக ஓட்ட மாட்டோம்னா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாருங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா ரெண்டு டயர் வந்து பார்த்திங்கன்னா 25% இருக்குங்க ஃப்ரண்டில் கிடக்கிறது. பேக்கில் இருக்கிறது பார்த்திங்கன்னா 80% இருக்குன்னா நாலுமே ஒரிஜினல் டயர்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. ரெண்டாவது டபுள் டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.